வணக்கம், உங்கள் thenpennai meenavan. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வெறா மீன். இது நைட்டு 12 மணிக்கு பிடிச்சது. இது பாருங்கள், உயிரோடு தான் இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பான மீன், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கில் வெறா மீன் அப்படின்னு சொன்னாவே ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதை இன்னும் 2 நாள் வச்சு உயிரோடு வச்சு நம்ம கிணத்துல வளர்க்க போகிறோம். ஒரு குட்டி ஒன்று, இந்த குட்டி ப்ளஸ் வந்து ஒரு பெருசு, எவ்வளோ நல்லா இருக்கா பாருங்கள். எனக்கு வெறா மீனுன்னா ரொம்ப பிடிக்குன்றவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்து தட்டி விடுங்க. உயிரோட வெறா மீன் இது வளர்ப்புக்கு தான். நல்லா இருக்கா பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குன்னா பாருங்கள். நிறைய வந்து வெறா மீன் வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மர மறையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. Bye friends.